அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு Packiam Payanulla thagavalgal சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET pass ஆனவங்களுக்கான ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல TET paper one, TET paper two எழுதினவங்களுக்கு result வந்து பார்த்திங்கன்னா இப்போ டூ டேஸ்க்கு முன்னால் வெளியிட்டிருந்தாங்க. நேற்று பார்த்திங்கன்னா, நேற்று முந்தானத்து பார்த்திங்கன்னா அதற்கான இ சர்டிஃபிகேட்டில் நம்ம குவாலிஃபைடா அப்படின்னு சொல்லிட்டோம், நம்ம மார்க்ஸும் போட்டு நம்ம நேம்ஸ் எல்லாமே போட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் தகுதி சான்றிதழில் நேமில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ, அப்படி இல்லைன்னா டேட் ஆஃப் பர்த்தில் கூட ஏதோ mistakes, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு ஒரு சிலருக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுடாதீங்க. நாம் வந்துட்டு திருப்பி எக்ஸாம் எழுதி certificate verification போகிறப்ப வந்து அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த கரெக்ஷனை நம்ம உடனே பண்ணிடணும். அது எப்படி அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிஎன் TET pass ஆனவங்களுக்கு பார்த்திங்கன்னா certificate எடுக்கிறப்ப சில ப்ராப்ளம் வருது. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா அந்த லிங்க்குள்ளே போன உடனே சர்வர் எரர் அப்படின்னு சொல்லி காமிக்குது. அவங்க நேமையோ எதையுமே வந்து டெக்ஸ்ட் பண்ண முடியலை. உடனே அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா உடனே பார்த்திங்கன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்துட்டு நாம் கால் பண்ணலாம். அவங்க நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர், நேம் கேட்டுட்டு என்ன பிரச்சனை அப்படின்றதையுமே கேட்டுட்டு அதுக்கு வந்து நமக்கு வந்து பதில் கொடுப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணுறப்ப நேமில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இல்லை இனிஷியல் வந்து நிறைய பேருக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இதுவரை யாரும் செக் பண்ணலாட்டினாலும் நீங்கள் வா வாங்கியிருக்கிற அந்த இ சர்டிஃபிகேட் இருக்குல்லையா, டவுன்லோட் பண்ணியிருக்குது, அதை ஒரு முறை எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க. நேமில் ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்குதா, இனிஷியல் கரெக்டாக இருக்குதா, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்குதா, எல்லாமே நீங்கள் ஒரு டைம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது certificate verification அப்போ கண்டுபிடிச்சி அந்த டைமில் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். அதனால் எவ்வளவு சீக்கிரமாக நாம் இந்த கரெக்ஷனை பண்ண முடியுமோ அதை செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணிவிட்டு கூட நாம் இந்த மாதிரி என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்தி அந்த கரெக்ஷனை வந்து நாம் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஆர்பிக்கு கடிதம் மூலமாகவுமே நாம் வந்து தெரிவித்து இந்த கரெக்ஷனை வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு சரி செய்கிறது ரொம்பவே நல்லது.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடிதம் எழுதி போட வேண்டியதில்லை, ஹெல்ப்லைன்லேயுமே கால் பண்ண வேண்டியது கிடையாது. இன்றைக்கி டிஆர்பி வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் விண்டோ வந்து இன்றைக்கி வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி வந்து நம்ம கரெக்ஷனை வந்து பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலுமே வந்திருக்குது. அதனால் யாருக்கு கரெக்ஷன் பண்ண வேண்டி இருக்குதோ அவங்க வந்து இன்றைய தினத்தை வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம பயன்படுத்திக்கிடலாம். ஏன்னா அதை இன்றைக்கி மட்டும்தான் அந்த டேட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா டிஆர்பி போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்ஷன் விண்டோவை ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது மனமார நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் வரப்போகின்ற யூஜி டிஆர்பி தேர்விலும் வெற்றி பெற்று அரசு வேலையில் சேர வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.